இனிக்கும்திருப்புகழ் 32. மூலமந்திர. மூலமந்திர மோதலிங்கிலை ஈவதிங்கிலை நேயமிங்கிலை மோனமிங்கிலை நாணமிங்கிலை மடவார்கள். மோகமுண்டதி தாகமுண்டப சாரமுண்டபராதமுண்டிடு மூகனென்றொரு பேருமுண்டருள் பயிலாத. கோலமுங்குண வீணதுன்பர்கள் பார்வையும் பலவாகி வெந்தொழ கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி. கூடு கொண்டுழல் வேனை அன்பொடு ஞான நெஞ்சினர் பாலினங்கிடு கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. பீலி வெந்துயராவி வெந்தவ சோகு வெந்தமன் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிட வாது கொண்டரு லெழு தேடு. பேணி எங்கெதிராறு சென்றிட மாறனும் பிணி தீர வஞ்சகர் பீரு வெங்கழு வேற வென்றிடு முருகோனே. ஆலமுண்டவர் சோதியங்கணர் பாகமொன்றிய வாலை அந்தரி ஆதி அந்தமுமான சங்கரி குமரேசா. ஆரணம் பயில் ஞான புங்கவ சேவலங்கொடியான பைங்கர ஆவினன் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே.